ஈஷப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல துளசி அப்படிங்கிற 60 வயசுல ஒரு அம்மா ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு பாயாபூரிய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட பாயாபூரி டேஸ்டுக்கு குட்டி பசங்கள இருந்து அந்த ஊருக்குள்ள நிறைய பெரியவங்க கூட வந்து கூட்டம் கூட்டமா வந்து இஷ்டப்பட்டு பாயாபூரிய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. துளசி அம்மாவுக்கு கூட இதனால நல்லா வியாபாரமாயி லாபமும் கை நிறைய வந்துச்சு. அந்த காசை துளசி அம்மா அவங்க குடிசை வீட்டிலேயே ஒரு பானைக்குள்ள காசு எடுத்து வச்சாங்க. ஒரு நாள் கோயிலுக்கு வந்து, கடவுளே, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்ணு காதல் கல்யாணம் செஞ்சு போயிட்டா. அவளை என் கண்ணு முன்னாடி காட்டுங்கன்னு உங்ககிட்ட வேண்டாத நாளே இல்ல. என்னைக்குதான் நீங்க எனக்கு கருணை காட்ட போறீங்கன்னு தெரியல சிவா. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு துளசி அம்மா வேண்டிக்கிட்டு இருக்கும்போது புரோகிதரு, ஏமா துளசி அம்மா, உங்களோட கனவு கூடிய சீக்கிரம் ஈடேற போகுது. அந்த சிவன் யாரையும் கைவிட மாட்டான். இந்தாங்கம்மா ஆரத்தியை எடுத்துக்குங்க அப்படி சொன்ன உடனே துளசி அம்மா ஆரத்தியை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. எப்பவும் போல வியாபாரம் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது ஹரிதா சந்திரிகா பாயாபூரி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற துளசி அம்மாவை பார்க்க வந்தாங்க. யாருமா நீங்க, என்ன வேணும்? பாட்டி, நாங்க சுஷில் அம்மாவோட பசங்க அப்படின்னு சொன்ன உடனே பாட்டி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. என்னது, என்னம்மா சொன்னீங்க? நீங்க துளசியோட பசங்களா? என்னால நம்ப முடியல. உண்மைதான் பாட்டி. பாட்டியா, இந்த வார்த்தைக்காக தான் இந்த கட்டை இவ்ளோ வருஷமா இந்த வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருக்குது. கடவுளே சிவா, என் ஆசைய நிறைவேத்திட்டப்ப நீ. பேத்திங்களை பார்த்து துளசி அம்மா கண்ணீரை விட்டாங்க. பாட்டி, வீட்டுக்குள்ள போலாமா? ஐயையோ, உங்களை பார்த்த சந்தோஷத்துல உங்களை வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லவே மறந்துட்டேன். வாங்கம்மா, உள்ள வாங்க, உள்ள வாங்கடா. இப்படி துளசி அம்மா பேத்திங்களை பாசமா கூட்டிட்டு போய் வீட்டுக்குள்ள உட்கார வச்சாங்க. அப்பதான் அவங்க அப்பா அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்ற விஷயத்த சந்திரிகா பாட்டி கிட்ட சொன்னா. பாட்டி அந்த வார்த்தையை கேட்டு கண்ணீரை விட்டு குமுறி குமுறி அழுந்தாங்க. பாட்டி, அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க போனோன்னு தெரியாம நின்னுகிட்டு இருந்தோம். அப்பதான் அம்மா உங்களை பத்தி சொன்னது ஞாபகம் வந்துச்சு இப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி சந்திரிகா சொன்ன உடனே, அப்பா அம்மா இல்லைனாலும் அந்த இடத்துல நான் உங்களுக்கு துணையா இருக்கிறேன்னு துளசி அம்மா அவங்க ரெண்டு பேரை அணைச்சுக்கிட்டாங்க. எப்பவும் போல துளசி அம்மா வியாபாரம் செய்யற இடத்துக்கு ரெண்டு பேத்திங்களை கூட்டிட்டு போனாங்க. துளசி அம்மா அங்க பாயாவை செஞ்சுக்கிட்டு இருந்தா, சந்திரிகா வந்த ஜனங்களுக்கு பாயாவை கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஹரிதா கவுண்டர்ல உக்காந்துக்கிட்டு காசையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு கல்லா பெட்டியில போட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், சந்திரிகா, நீ பாயாபூரிய செய்யறதுக்கு கத்துக்கையேம்மா.
பாட்டி, எனக்கு பாயாபூரி செய்யறதுக்கு பிடிக்காது. ஏம்மா, அப்போ உனக்கு என்ன செய்யணும்னு சொல்லுமா, அதையே கத்து கொடுக்கறேன். பாட்டி, நாங்க அதிகமா படிக்கல. அப்பா அம்மா எங்க ரெண்டு பேரையும் படி படின்னு சொன்னாங்க. ஆனா நாங்க தான் படிக்கல. ஆனா இப்பதான் எங்களுக்கு புரியுது. ஆமாம் பாட்டி, எங்களுக்கு எங்க பேரை எழுத தெரியும், சின்ன சின்னதா கணக்கு போடுவோம், அதை தவிர வேற எதுவும் தெரியாது. அப்போ உங்கள யாராவது ஒருத்தர் பாயாபூரி செய்ய கத்துக்குங்க, இன்னொருத்தரு கல்லா பெட்டியில உக்காந்துக்கலாம்ல, கத்துக்குங்கம்மா. பாட்டி, என்ன மன்னிச்சிடுங்க, பாயாபூரியெல்லாம் என்னால செய்ய முடியாது பாட்டி. ஏங்கா அப்படி சொல்ற? கத்துக்கிட்டா போச்சு. என்ன ஹரிதா பேசுற, எனக்கு பாயாபூரி வாசனையே பிடிக்காதுன்னு தெரியாதா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டா பாட்டி அவங்கள சமாதானம் படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்ல துளசி அம்மாவும் இறந்துட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாட்டி சேர்த்து வச்ச காசுல அவங்களுக்கு எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சாங்க. அதுக்கப்புறம் கடையையும் மூடிட்டாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே உங்களுக்கு நாங்க துணையா இருக்கோம், நீங்களும் உங்க பாட்டி வியாபாரத்தை ஆரம்பிங்கன்னு சொன்னாலும் அக்கா தங்கச்சிங்க அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. ஹரிதா, என் கஷ்டம் உனக்காவது புரியுதா? புரியுதக்கா. உனக்கு தெரியாத பாயப்பூரிய செஞ்சு பாட்டியோட பேரை எதுக்கு கெடுக்கணும்னு யோசிக்கிற, அப்படிதானே? ஆமாண்டி, வேற என்ன சொல்லு பாக்கலாம், பூரி தானே கடகடன்னு செஞ்சிருவேன். ஆனா அங்கதான் இருக்கிறது உண்மையான பிரச்சனையே. அக்கா, எல்லாத்துக்கும் பயந்துகிட்டே இருந்தா ஒன்னும் பண்ண முடியாதுக்கா. சொல்லுக்கா, என்னைக்காச்சும் ஒரு நாளாவது நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு நினைச்சுமா? இல்லையக்கா. அப்படி இருக்கும்போது திடீர்னு வியாபாரம் அப்படின்னா என்னடி பண்றது? அக்கா, தெரியாதுன்னு உக்கார்றதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம்லக்கா. முயற்சி பண்ணாதானே தெரியும் அப்படின்னு ஹரிதா சொன்ன உடனே சந்திரிகாவும் பாயாபூரிய நிதானமா செய்யலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாயாபூரி மசாலாவை செய்ய ஆரம்பிச்சாங்க. துளசி அம்மா செய்யும் போது சந்திரிகா பக்கத்துல இருந்தே பாத்துக்கிட்டது ஞாபகம் வந்துச்சு. பாட்டி செய்யற மாதிரி அவளும் பாயாபூரி செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்சமா கத்துக்கிட்டா. இருந்தாலும் ஒரு நாள் உப்பு அதிகமாகிறது, இன்னொரு நாள் காரம் அதிகமாகிறது. இதனால ஊரு ஜனங்க தெரியாத வேலையை எதுக்கு செய்றீங்கன்னு சில பேரு திட்டுனா, இன்னும் சில பேர் முதல்ல இப்படிதான் இருக்கும், அதுக்கப்புறம் போக போக கத்துக்குவீங்கன்னு சில பேரு சொல்லுவாங்க. அவங்களும் நிதானமா கத்துக்கிட்டாங்க. அப்பதான் ஒரு நாள் அங்க சாப்பிட வந்த ஒருத்தர் இவங்கள பார்த்து, இங்க பாருங்கம்மா, இப்பதான் உங்க பாட்டி கையால சாப்பிடுற மாதிரி இருக்கு, ருசியா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ஜனங்களும் வர ஆரம்பிச்சாங்க. இப்படி ஜனங்க மறுபடியும் கூட்டம் கூட்டமா வர்றதுனால அக்கா தங்கச்சிக்கே நல்ல லாபம் வந்தது. ஊரு ஜனங்களும் நல்லபடியா வந்து பக்கத்து ஊர்ல இருந்து கூட வந்து சாப்பிட்டுக்கிட்டு போனாங்க.
இதனால ஒரு நாளைக்கு 2ல இருந்து 2500 ரூபா வரைக்கும் லாபம் வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு வாரத்துக்கே அதிகமா லாபம் வந்தது. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வியாபாரம் நல்லா நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு கொஞ்ச நாள்ல குளிர்காலமும் ஆரம்பமாயிடுச்சு. குளிர்காலம் வந்ததுனால ஊரு ஜனங்க யாருமே வெளியே வராததுனால இவங்களோட வியாபாரத்துக்கும் அடிபட்டுருச்சு. கவலைப்பட்டுக்கிட்டு சந்திரிகா ஒரு நாள், ஹரிதா, இப்படியே குளிர் அதிகமா இருந்தா ஜனங்க யாரும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. நம்மளுக்கும் வியாபாரம் நல்லபடியா நடக்காது. என்னடி பண்றது இப்போ? அக்கா, நம்ம ஏங்கா மொபைல் கேன்டீனை ஆரம்பிக்க கூடாது? இதனால வியாபாரம் கூட ரொம்ப நல்லா நடக்கும் இல்லக்கா? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்க பாட்டி சேர்த்து வச்ச காசுல மொபைல் கேன்டீனை ஆரம்பிக்கலான்னு முடிவெடுத்து மொபைல் கேன்டீனை கூட ஆரம்பிச்சாங்க. ஹரிதா, நீ சொன்ன மாதிரி பாயப்பூரி வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். இனிமே எப்படி வியாபாரம் செய்ய போறோம்? அக்கா கவலைப்படாத, என்கிட்ட ஒரு குட் ஐடியா இருக்கு அப்படின்னு கையில ஒரு மைக்கை எடுத்து, பாயப்பூரிய இஷ்டப்பட்டு சாப்பிடுறவங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். நீங்க எல்லாருமே குளிர் அதிகமா இருக்கு அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க. அதனாலதான் நாங்க உங்களுக்காக பாயப்பூரிய நீங்க எங்கே இருந்தாலும் அங்கேயே கொண்டு வர மாதிரி செஞ்சிருக்கோம். உங்க எல்லாருக்காகவும் நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கே வந்து நீங்க கேக்குற பாயப்பூரிய செஞ்சு கொடுக்க போறோம். இதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்க அட்ரஸ எங்களுக்கு போன் மூலமா தெரிய வைங்க. 10 நிமிஷத்துல உங்களுக்கு பிடிச்ச பாயாப்பூரி உங்க முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொன்னா. ஹரிதா மைக்கில் அவளோட போன் நம்பரை சொல்ல சொல்ல வீட்ல உக்காந்துருக்கிற ஜனங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு போன் நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே நிறைய பேரு போன் பண்ணி பாயாப்பூரிய ஆர்டர் பண்ணாங்க. ஹரிதாவும் ஆர்டர்ஸை எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டா. அக்கா பாத்தியா, இந்த குளிர்காலத்துல நம்மளோட பாயப்பூரி வியாபாரம் நல்லபடியா நடக்காதுன்னு நீனு கவலைப்பட்டல. இப்ப பாத்தியா, இந்த ஊருக்குள்ள சுமாரு 200 குடும்பங்க இருக்கு. அதுல 150 குடும்பங்க போன் பண்ணி பாயப்பூரிய ஆர்டர் பண்ணிருக்காங்க. ஹரிதா, இது எல்லாமே உன்னால தாண்டி நடந்தது. அக்கா, கஷ்டம் வரும்போது கவலைப்பட்டுக்கிட்டு உக்கார கூடாதுக்கா. அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். எதை பத்தியும் கவலைப்படக்கூடாது. நம்மளோட யோசனை தான் நம்மளோட வாழ்க்கையையே மாத்திரும். ஆமா ஹரிதா, வியாபாரத்துல நம்மளுக்கு எந்த விதமான பழக்கமும் இருக்கல. அப்படி இருக்கும்போது இந்த வியாபாரம் பாத்தியா நம்மள எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு. ஆமாக்கா, அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்து போனது, நம்ம இந்த கிராமத்துக்கு வந்தது, பாட்டி பாயப்பூரி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தது. கொஞ்ச நாள்லயே பாட்டி இறந்து நம்ம இப்போ இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறது எப்படி நடந்ததுன்னே தெரியல.
இந்த வியாபாரம் நம்மளுக்கு வியாபாரமா மட்டும் இல்லாம வாழ்க்கையே கத்து கொடுத்திருக்கு. அக்கா, பாயப்பூரி ஆர்டர் கூட ஜாஸ்தியா வந்துகிட்டு இருக்கு. நம்ம உடனடியா கிளம்பணும் அப்படின்னு ஆர்டர் பண்ண வீட்டுக்கு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாயாப்பூரிய கொண்டு போய் கொடுத்தாங்க. சர்வீஸ் சார்ஜா 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வியாபாரத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இதனால அவங்களுக்கு அதிகமா லாபமும் வந்துச்சு. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து ஹரிதா டீ கடை வச்சிருக்கிற மனோகர கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அதே மாதிரி சந்திரிகாவும் ஹோட்டல்ல வேலை செய்யற அரவிந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாயாபுரி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க.